Hi KKR family, குஜராத்ல நடந்த ஒரு சம்பவம் தான் இப்ப இந்தியா முழுக்க பேசப்பட்டுட்டு இருக்கு. குஜராத் மாநிலத்துல அகமதாபாத் நகர்ல செவன்த் டே ஸ்கூல்ல படிக்கிற ஒரு 8வது படிக்கிற ஒரு பையன் 10வது படிக்கிற ஒரு பையனை கத்தியால குத்தப்பட்ட சம்பவம் தான் இப்ப இந்தியா முழுக்க பேசப்பட்டுட்டு இருக்கு. 4 மாணவர்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு மாணவனை சரமாரியா கத்தியால குத்தப்பட்ட சம்பவம் தாங்க இப்ப அகமதாபாத்ல முழுசா பெருசா பேசப்பட்டுட்டு இருக்கு. அகமதாபாத் மொத்தம் கிடையாதுங்க, ஆல் ஓவர் இந்தியாவில பேசிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, இது நடந்தது பள்ளி வளாகத்துல. அதுதாங்க பெரிய ஆச்சரியமே. ஒரு பள்ளி வளாகம் பசங்களை நல்லபடியா தான் கண்காணிக்கணும், அவங்களுக்கு நல் ஒழுக்கங்களை தான் சொல்லி கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது ஒரு பள்ளி வளாகத்திலே இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. பெத்தவங்க தான் பிள்ளையோட பணத்தை வச்சுக்கிட்டு இங்க செவன்த் டே ஸ்கூலுக்கு முன்னாடி பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பெற்றவர்கள் மட்டும் கிடையாதுங்க, பப்ளிக்கும் சேர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. அந்த பையனை கைது பண்ணியே ஆகணும், ஸ்கூல் வந்து மூடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்து முஸ்லீம்ன்ற பிரச்சனை வந்து இங்க கொண்டு வரப்படுதுங்க. கொலை பண்ண பையன் முஸ்லீம், இறந்த பையன் ஹிந்து. இது வந்து இந்து முஸ்லீம் போராட்டமா மாறுமா அப்படின்ற ஒரு பதட்டத்துல வந்து குஜராத் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸ்கூல் எல்லாம் வந்து இங்க பந்த் பண்ணி வச்சிருக்காங்க. நான் இவ்வளோ இதுவா சொல்றேன்னா, என்னோட பசங்களும் ஸ்கூலுக்கு அனுப்பல. ஸ்கூல் வந்து அவங்க ஸ்கூல் ரெடி பண்ணி அனுப்பணும், ஆனா ரிட்டர்ன் வந்துட்டாங்க. ஸ்கூல் கிடையாது, லீவு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பப்ளிக் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல் இருக்கக்கூடாது, ஏன்னா இங்க ஒற்றுமை கிடையாது, இங்க மத போராட்டம், இங்க மதம் சார்ந்துதான் இந்த ஸ்கூல் நடக்குது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பள்ளியோட வாசல் உள்ள போன உடனே அங்க எந்த ஒரு ஜாதி மதம் அப்படி இல்லாம மாணவர்கள் மனசுல எப்ப ஒரு நல்ல டீச்சர் விதைக்கிறாங்களோ அப்பதான் அந்த ஸ்கூல்ல இருந்து வர மாணவர்கள், வெளியே வர மாணவர்கள் ஜாதி பிரச்சனை மத பிரச்சனை கொண்டு வர மாட்டாங்க. கண்டிப்பா இது ஒரு உண்மை. ஆனா அந்த பள்ளியிலேயே இப்ப ஜாதி மதம் அப்படின்ற மாதிரி கொண்டு போனாதான் அந்த பள்ளியை நிர்வாகம் பண்ண முடியும்ன்ற காலகட்டத்துல இப்ப இருக்காங்க. ஆனா ஜாதி மதம் அப்படின்றத வச்சு ஒரு பள்ளி நிர்வாகம் பண்ணுது அப்படின்னா கண்டிப்பா அந்த பள்ளி இருக்கணுமா அப்படின்றதுதான் பொதுமக்களோட கேள்வியா இருக்கு. ஓகே மக்களே, நம்ம இந்த மாதிரி குழந்தைங்க 8வது வகுப்பு படிக்கிற ஒரு பையன் இந்த அளவுக்கு துணிச்சலா பண்ணியிருக்கான் அப்படின்னா இந்த பள்ளி மேல பொதுமக்கள் பல குற்றச்சாட்டுகளை வச்சிட்டு இருக்காங்க. இந்துக்கள் தங்களோட கையில கயிறு கட்டிட்டு போனா அந்த கயிறை கட் பண்றதாவும், கழுத்துல டாலர் போட்டுட்டு போனா அந்த டாலர் இருக்கக்கூடாது கழட்ட சொல்றதாவும், அதே வந்து கிறிஸ்டியன்ஸ்க்கு வந்து அலோ பண்றாங்க, அந்த சில்வர் போட்டுட்டு போனா அலோ பண்றாங்க அப்படின்ற பல குற்றச்சாட்டுகள் பொதுமக்கள் வந்து தங்க வாயாலேயே வந்து இங்க சொல்லிட்டு இருக்காங்க. மீடியா முன்னாடியும் சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு பிரச்சனை முடியும் அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா சுமூகமா முடியணும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா பள்ளின்றது பசங்களை ஒழுங்குபடுத்த இருக்கணுமோ தவிர அவங்கள வந்து ஜாதி மதத்துக்குள்ள இழுத்து அது ஒரு பெரிய பிரச்சனையா ஆக்கக்கூடாது. அப்படி ஆக்கினா அது பள்ளியா இருக்க முடியாது.